பத்து விரல் கோலம் போட பூமி மேல முளைச்ச சித்திரமே, உன் சேவை பார்த்து பார்த்து ஆயுள் கூட எனக்கு. புன்னகையின் காலம் போக தோகையாக சிரிச்ச பெட்டகமே, யாருக்கிங்கு யாரு காவல் மாறி போச்சு கணக்கு. என் கூட பேசுற தோட்டோவ உனக்கு நேரில் காட்டிக்கவா? எனக்கு பிடிச்ச எல்லா இனிப்பு சாப்பிட தரட்டுமா? அந்த அருவி போல் அன்ப தருவாளே சின்ன அருவி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க RobertMeena. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, நம்ம ஊர்ல திருவிழா வந்து நடந்தது. அந்த திருவிழால எடுத்த vlog தான் இப்ப நீங்க பார்க்க போறீங்க. நம்ம திருவிழா எப்பப்ப நடந்தது அப்படின்னா, வியாழன், வெள்ளி, சனி 3 நாள் நடந்தது. வியாழக்கிழமை கொடியேற்றம், வெள்ளிக்கிழமை நைட் திருவிழா, சனிக்கிழமை பகல் திருவிழா, இந்த மாதிரி நடந்தது. நான் கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பா தான் வீடியோ எடுத்தேன். அந்த வீடியோலாம் நான் உங்களுக்கு இந்த vlogல போட்டிருக்கேன். ஸோ வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம ஊர் திருவிழால நம்ம என்னென்னலாம் பண்ணோம் அப்படின்றத இந்த வீடியோக்குள்ள நீங்க போய் தெரிஞ்சுக்கோங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நம்ம வந்து எனக்கும் கருவாக்கும் ட்ரெஸ் எடுக்கல, தம்பிக்கு மட்டும்தான் ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக நம்ம வந்து காமாட்சி கடைக்கு வந்திருக்கோம்.
அம்மா இங்கே எடுக்கிறேம்மா, நீ எடு. ரஜித்து, யாருடா ட்ரெஸ்ஸு? உனக்கா ட்ரெஸ் எடுக்கிறாங்க? ஆ?
இப்ப நீங்க பாத்துட்டு இருக்க இந்த கிளிப் வந்து நீங்க இதுக்கு முதல்ல பார்த்ததோ இப்ப பார்த்ததோ வியாழக்கிழமை எடுத்தது. நம்ம தம்பிக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து கடை போட்டிருக்கோம். அந்த விளையாட்டு ஜாமான்லாம் இருக்கும்ல, அந்த கடை வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம். நம்ம அண்ணி தான் போட்டிருக்காங்க. நம்ம வீட்டுக்கு முன்னாடி நம்ம வண்டி நிக்கும் பாத்தீங்களா, அங்கனக்குள்ள நம்ம அண்ணி வந்து கடை போட்டிருக்காங்க. இந்த வருஷம் ரொம்ப க்ரௌடு, உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். போன வருஷ திருவிழாவுக்கு இந்த வருஷ திருவிழாவுக்கு எவ்வளவு டிஃப்ரெண்ட் இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும். அவ்வளவு க்ரௌடா இருக்கு நம்ம ஊர் இந்த தடவை.
மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு திருத்தலத்திலே பங்கு பணியாளராகவும்
காசு குடுக்கல.
பேணி காக்கக்கூடிய பணியில் இருக்கின்றார். அவர்களுக்கு நம்முடைய ஊர் தேர்வை அவர்கள் இந்த பொருட்களை அணிவித்து நன்றி செலுத்துகிறார்கள்.
எங்க எப்படி நடந்துக்கணும்னே ஒரு இது இல்லை உனக்குலாம்.
அடுத்ததாக அருள் தந்தை ஜஸ்டின் அவர்கள் மதுரையிலே இருக்கக்கூடிய தொழிற்படைய ஊர் மணியம் அவர்கள் இந்த பொன்துகிலை அணிவித்து நன்றி செலுத்துகின்றார்கள்.
நிப்பாட்டு.
அதே போல இன்றைய நாளிலே நமக்காக வந்திருப்பவர் அருள் தந்தை அந்தோணிதாஸ் கிளரீசியன். நம்முடைய ஆயரின் என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு திட்டம் தீட்டுவதில் உதவியாக இருந்து இந்த நாட்களிலே என்னை வழிநடத்துடைய ஊர் மணியம் அவர்கள் இந்த பொன்துகிலை அணிவித்து நன்றி செலுத்துகிறார்கள்.
அத்தைட்ட கூட, அத்தைட்ட கூட.
அத்தைட்ட காசு கொடு. சரி.
சிறப்பு ஆசைக்காக அனைவரும் தலை வணங்கி மன்றாடுவோம். திருவுருவம் தாங்கிய புனித கொடியானது ஏற்றப்படும். அனைவரும் கொடிமரத்திடம் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
என்னவே நீ திருவிழால பார்க்க
நான் ஏரோப்ளேன் வாங்கலாம்னு இருக்கேன். அதெல்லாம் வேண்டாம், ஒரிஜினல் ஏரோப்ளேன் வாங்கி உங்க எல்லாரும் போகணும்.
எல்லாரும் என் மகளை மட்டும் ஏத்த விட மாட்டேன்.
உன் மகளை கேட்க உன்னையவே கேட்க முடியாது, உன் மகளை மட்டும்.
சாமி அப்படின்னு
நீங்க பேசுறதையும் எடுக்கிறோம்.
இந்த அதை எடுத்து அப்படி போட்டுக்கலாம்.
காசு ஏறிச்சு. ஏறி.
இப்ப நீங்க பாத்துட்டு இருக்க இந்த கிளிப் வந்து ஃப்ரைடே ஈவினிங் எடுத்தது. நான் வந்து ஃப்ரைடே வந்து கிளாஸுக்கு போயிட்டேன். ஈவினிங் போலதானே திருவிழா, அதனால நம்ம வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ்க்கு போயிட்டேன். நம்ம வந்து மதுரைக்கு வர 1ஆம் தேதி, ஆகஸ்ட் 1ஆம் தேதி மேக்கப் காம்படிஷனுக்காக போறோம். பார்லர்ல இருக்க எல்லாருமே போறோம். அதனால செட்டா ட்ரெஸ் எடுக்கணும், ஒரே மாதிரி ட்ரெஸ் கோட் போட்டு போகலாம், அது அழகா இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க பசங்க எல்லாருமே, பிள்ளைங்க எல்லாமே சொல்லியிருந்தாங்க. அதனாலதான் நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம பார்லர் போற வழியில தான் சென்னை சில்க்ஸ் இருக்கு. அங்க போய் பார்த்துட்டு அங்க செட் ஆகலைன்னா பார்வதி கடை, புது பார்வதி, பழைய பார்வதி, அதுக்கப்புறம் தேனி ஆனந்தம், இது மாதிரி கடைக்கெல்லாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் சென்னை சில்க்ஸ் தான் வந்திருக்கோம். அப்ப எடுத்த கிளிப் தான் இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
நல்லா இல்ல.
ஆமா, இந்த
என்னையவா?
நீ பாருடா, உன் கண்ணு மட்டும் தானே தெரியும். ஸ்ருதி. வாடா யோசிக்க. ஏய்.
யோசிச்சுட்டு யோசிச்சு ஹாய் சொல்றா.
எப்பயுமே நம்ம வருஷம் வருஷம் பட்டு லேட்டா தான் கொண்டு போவோம். அந்த வருஷம் ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. சாமிக்கு பட்டு கொண்டு போகும்போது சாமி வந்து இங்க சந்தியாப்பர் கோயில்கிட்டே நிப்பாட்டி இருந்த போது தான் நம்ம வந்து பட்டு கொண்டு வந்திருந்தோம். இந்த வருஷம் ரொம்ப லேட்டு. இந்த வருஷம் நான் நைட் திருவிழாவுக்கு saree தான் கட்டியிருந்தேன். வீட்டுல இருந்த saree தான் நம்ம வந்து கட்டியிருந்தோம். நான் திருவிழால வந்து மோஸ்ட்லி நான் கலந்துக்கவே இல்லை. நானும் தம்பி ரெண்டு பேருமே தூங்கிட்டோம். நைட் சப்பரம் கூட நம்ம வந்து பார்க்கல. பகல் திருவிழால சுத்தமா நம்ம வீட்டுல இல்லை. காலையில நான் இட்லி சட்னி இதை வச்சுட்டு பாத்திரத்தை விளக்கி போட்டு போனவங்க தான் சாயந்தரம் ஒரு நைட்டு ஒரு 8 மணி போலதான் வீட்டுக்கே வந்தோம். சுத்தமா நம்ம பகல் திருவிழா பார்க்கல. நைட் திருவிழால எடுத்த கிளிப்பை நான் உங்களுக்கு வந்து ஆட் பண்ணிருக்கேன். இவ்வளவுதான் நான் திருவிழாலே இருந்தது.
ஏங்க.
அண்ணே ஒரு ஹாய் சொல்லிருனே. அண்ணே ஒரு ஹாய் சொல்லிருனே. இன்னைக்கு நம்ம வீட்ல என்ன சமையல் அப்படின்னா சிக்கன் பிரியாணி, சிக்கன் கிரேவி, தயிர் வெங்காயம் தான் வச்சிருந்தாங்க. இன்னைக்கு நம்ம வீட்ல யார் யார் சமையல் செஞ்சாங்க அப்படின்னா அண்ணனும் நம்ம சித்தியும் தான் சமையல் பண்ணியிருந்தாங்க. வெரி சித்தி எதுக்கு பாப்பா வளைச்சு வளைச்சு வீடியோ எடுக்கிற அப்படின்னாங்க அண்ணா. அதுக்கப்புறம் நான் எப்ப வருவேன்னு தெரியலனே அப்படின்னு அண்ணே சொன்ன மாதிரியே நான் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்தேன். அண்ணி எனக்காக சாப்பாடு எடுத்து வச்சிருந்தாங்க. நானும் மாமாவும் சாப்பிட்டோம். சாப்பாடு உண்மையிலேயே சூப்பரா இருந்ததுனே, சூப்பரா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.